ஹாய் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் அவங்க வர்றாங்க.
இவர்தான் Arkadaş. இவர்தான் Kamber. Das ist der Kamber. Kommen Sie, kommen Sie.
Musst du live übertragen oder
Das, ja, das ist Kamber.
Merhaba.
Merhaba.
Nasılsın?
Ah, teşekkür. Merhaba, ich los.
நாங்கள் இப்போ இவங்களை கூட்டிகிட்டு ஒரு இடத்துக்கு தான் போயிட்டு இருக்கோம். அந்த இடம் என்னன்றதை நான் போக கண்டிப்பாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிரயோசனமான வீடியோவாக இருக்கும்னு நினைக்கிறேன். சுவிஸில் வந்து அகதிகள் தஞ்சம் பூந்து வர்ற ஆட்களுக்கு வந்து ஒவ்வொரு ஒரு கேஸை பொறுத்து அவங்களோட அகதி இது வந்து அக்செப்ட் பண்ணுவாங்க, சில பேருக்கு பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்கள அக்செப்ட் பண்ணாத ஆட்கள் வந்து இங்கே இருக்காங்க. இப்போ வந்து ஒரு கேஸ் நடக்குதுன்னு சொன்னால் அதை அக்செப்ட் பண்ணலைன்னு சொன்னால் அந்த அவர்கள் வந்து அந்த நாட்டை விட்டு வெளியேறணும். ஆனால் ஏதோ ஒரு காரணத்தால் இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற முடியாத ஆட்கள் கொஞ்சம் பேர் இந்த nothilfe என்ற இதில் கேட்டகரிக்குள்ளே வருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8 ஃப்ராங்க் படி தான் இங்கே அவங்களுக்கு சலுகை காசு கொடுப்பாங்க. மற்றது வந்து அவங்களுக்கு தங்கும் வசதி, வீடு வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி மருத்துவ செலவும் அரசாங்கம் எடுத்துக்கும். மற்ற வித எந்த ஒரு சலுகையுமே இருக்காது ஒரு நாளைக்கு 8 ஃப்ராங்க் கொடுக்குறத தவிர. கன பேர் வந்து இங்கே குழந்தைகளோட இங்கே இருக்காங்க. சுவிஸில் வந்து 8 ஃப்ராங்க் வச்சு என்ன பண்ண முடியுமன்றது கஷ்டம்தான். இங்கே வந்து குழந்தைங்களோட இருக்கிறவங்க கன பேர் இருக்காங்க. 2 குழந்தை, 3, 4, ஏன் 5, 6 குழந்தைங்க இருக்கிறவங்க கூட இருக்காங்க. அவங்களுக்கு வந்து இந்த 8 ஃப்ராங்கில் வந்து வாழ்வாதாரத்தில் வந்து பெருசாக எதுவுமே செஞ்சு கொள்ள முடியாமல் தான் இருக்கும். அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படியானவங்களுக்கு வந்து இங்கே இருக்கிற அமைப்பின் மூலமாக உதவிகள் வழங்கப்படும். வருஷத்தில் ஒரு தடவை, 2, 3 தடவை இப்படியான இடங்களுக்கு சென்று அவங்களுக்கு தேவைக்கான கொம்லுஸ் பூண்டு சொல்லப்படுற ஒரு போண்டு அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதை பற்றின வீடியோ தான் இந்த வீடியோ.
Anpassungen gemacht und jetzt Jahres.
Auch bis auf Türkisch, Kurdisch, Cumulus und ich sage auf Tamilisch.
Ja. Ja.
இங்கே வந்து இப்போ வின்டர் டைம்ன்றபடியாக ஸ்னோ பெருசாக கொட்டலை, மலையில் தான் கொட்டி இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே பனி மூட்டமாக இருக்குது. உங்களை பார்த்தாலே தெரியும். பனி மூட்டத்துக்கால தான் நாங்கள் இப்போ போயிட்டு இருக்கோம். மலை பிரதேசத்தில் கொஞ்சம் குடும்பங்கள் இருக்குது. அந்த குடும்பத்துக்கும் மற்ற கீழே இருக்கிற எங்களோட மாநிலத்தில் மலை பிரதேசம் அப்புறம் கீழ் பிரதேசத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அவங்க வீட்டில் போய் இந்த உதவி செய்கிறது தான் இந்த வீடியோவாக நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
Aber sie haben sich getrennt von der Partnerschaft. Und, aber Migros ist immer da. Und Dort gibt es so mit die so.
Ah.
Unfall.
Oh je.
Nein, nein,
Kontrolle.
Ja, musst,
Ja.
Hä? Warte mal schnell.
jetzt ist richtig. இப்போ உங்கள் கூட பனிமூட்டம் இருக்கிறபடியா லைட் போட்டிருக்காங்களா இல்லையான்னு சொல்லி லைட்டை செக் பண்ணிட்டு இருக்காங்க.
Ja.
Aber das ist jetzt Nebellicht, hat er?
Das ist Nebellicht, ja.
Ja.
Das meint er, oder?
Ja.
Mhm.
Ja, weil da voll Nebel ist.
Mhm. Ja, das gut. Bin ich fast 5 Jahre weg, ne?
Ja.
Und
Aber wenn dich
ja, der meine ich.
ja,
பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே மலைக்கு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பனிமூட்டம் மாறி கொஞ்சம் வெயில் வர தொடங்கிடுச்சு.
der meine ich. Aber weißt du, wenn dich so ein bisschen generell so Führung interessierst,
Mhm.
dort so Strukturen geschaffen. Weil am Anfang hat einfach jeder hat so ein bisschen gemacht.
Genau, das ist so.
Oder wir waren da, oder?
So, da sind wir sind schon da. Ja, da oben.
Ja. Oder da auch. Sind wir da, da, ah, da.
Ja, da oben.
Mhm. Okay. Ja, Andi, ja, das ist Rupan.
Das ist Kamber. <laughs> Wir sind beide im Verein Asylbrücke im Vorstand engagiert und wir verteilen heute Cumulus Bon.
Mhm.
அதாவது வந்து migros Punkt என்ன?
Mhm.
அகதியா வந்தாக்களுக்கு asyl nothilfe ist was Asyl ist abgelehnt worden. Asyl வந்து கேன்சல் ஆகி, ஆனால் இவைகள் sie müssen Land verlassen, aber die Schweiz kann sie offiziell ausschaffen.
Eigentlich, ja. Nicht zurück.
அதாவது சுவிஸ் வந்து ஒஃபிஷியலாக வந்து அவர் நாட்டை விட்டு வெளியால் அனுப்ப இயலாது.
Mhm.
அவைகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8 ரூபா கொடுப்போம். Pro Tag haben sie 8 Franken über.
Okay.
Ja, அதனால் வந்து நாங்கள் ஒரு வருஷத்தில் 2-3 தடவை போய் அவளுக்கு உதவி ஒன்று செய்வோம். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு ஆளுக்கு 60 ரூபா படி, 60 ஃப்ராங்க் படி கொடுக்க போகிறோம்.
Nein, da würde ich nicht, weißt du.
Ah ja, das stimmt, das stimmt.
Da, ja. Geht das, hä?
Mohammed, Khalid, Ibrahim, Mohammed.
Das ist bis zum 26. Ist gut. நாங்கள் அசில்புருக்கான ஒரு அமைப்பு சுக்கில் ஒரு 30 வருஷமாக இருக்குது. அந்த அமைப்பு வந்து அகதிகளுக்கு உதவி செய்யுது. அந்த இப்போ பார்த்தீங்கன்னா சுக்கில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் ஆட்கள் வந்து அகதி தஞ்சம் வந்து அவர்களுக்கு மறுக்கப்பட்டு இந்த நாட்டை விட்டு போகணுமென்று கூறப்பட்டு இந்த அரசாங்கத்தால் அவைகளுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8 ஃப்ராங்க் கொடுப்பினும். அப்போ அவையில வந்து nothilfe சொல்கிறது வந்து இது வந்து ஒரு அமைப்பு solikarte வந்து ஒரு ஃபெராயின் சுவிஸில் இருக்குது. நாங்கள் ஷாப்பிங் பண்ண போய்க்கல தெரியும் உங்களுக்கு கூடுதலாக migros அந்த cumuluspunkt இருக்குது. அந்த புங்க்தை வந்து இந்த ஃபெராயினுக்கு நாங்கள் அன்பளிப்பாக கொடுத்தா அந்த அமைப்பு வந்து என்ன செய்யுதுண்டா வந்து இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து இப்படி ஒரு அன்காஃபம் பண்ணுறது cumulus கொண்டு வரும். அந்த இதை வந்து எடுத்து நாங்கள் அகதியாக இருக்கிற ஆட்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 8 ரூபா கொடுக்குற அப்படியான ஆட்களை தேர்ந்தெடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு கொண்டு கொடுத்தாங்க. அதில் 5 பிள்ளைகளோட இருக்கணும். அவைகளுக்கு ஒரு ஆளுக்கு 60 ஃப்ராங்க் படி 300 ஃப்ராங்க் வந்து இப்போ நாங்கள் அவைகளுக்கு கொடுத்துருக்கோம். ஸோ நீங்களும் வந்து உங்களோட cumulus புங்க்தை ஸ்பெந்தம் பண்ணலாம் இந்த solikarte இந்த அமைப்புக்கு. അതിൻ്റെ இன்ஃபர்மேஷன்லாம் வந்து solikarte.ch அதில் இருக்குது. அதில் பார்த்துட்டு உங்களோட புங்க்தையும் வந்து இந்த அகதிகளுக்கு நீங்கள் அன்பளிப்பாக கொடுக்கலாம். இப்படி கொடுக்கல இப்படி எங்களுக்கு ஒவ்வொரு வருஷத்தில் 3-4 தடவை இப்படி போகும் வரும். அதை நாங்கள் கொண்டு கொடுப்போம்.
Da hatten wir letztes Jahr
Und
Ja, das sind die Kurden.
Ja, spas
Serça xelkê ew ji bo alîkariyê ne tiştekî em bêjin siyasî ye em jî ne tiştekî komelekî asyl birike ji bo alîkariyê sala dîtir jî em hatibîn cara dîtir era em hatibîn.
Aha, spas. Em bijîn carek dijar pêşiya du sal wexit hat.
Ivan.
Tamam. Wekî diyariyê ji bo ser sala.
Spas her sağ
Wie viel?
Vier, noch eine.
Vier? Noch eine?
Ja, das ist viel.
Peyman.
Oh.
Ama hatine harîkariya dilemeşkî cara dî.
1, 2, 3, 4,
Ew
5. So, இதுலேயும் ஒரு ஃபேமிலி இருந்த.
அதில் அவர்களுக்கு 4 குழந்தைகள், அஞ்சு பெரிய குடும்பம்.
5
5 குழந்தைகளும், மூத்தவருக்கு 19 வயசு, கடைசி ஆளுக்கு வந்து 6 வயசு.
ரெண்டம்மா.
ஸோ என்னென்னா வந்து இப்போ இங்கே வந்து 8 ரூபால வந்து வாழ்க்கை நடத்துறது ஒரு நாளைக்கு 8 பிராங்க்லன்றது சரியான கடினமான விஷயம் வந்து. அதுக்காகத்தான் இந்த அரசாங்கம் என்ன செய்யுதுண்டா, கூடுதலான வீடுகளை வந்து இப்படியான அந்த உடையிற வீடுகளை அப்படி பெருசாக வசதிகள் ஒன்றுமே இருக்காது, ரூம்கெல்லாம் வந்து சின்னன் அப்படி வேலையெல்லாம் வந்து கன வருஷமாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு wie lange sind Sie schon da, Kamper? Die sind schon
Das ist mehr als, ich glaube, 7, oder?
7, 8 Jahre, oder?
Ja.
Oder die Kinder sind ja so, ja,
So groß. Unsere Familie ist seit fast 4 Jahre da.
4 Jahre aber. Ja.
Aber die andere Familie, aber Punkt weiß ich nicht. Ich glaube, das ist auch plus minus 3.
Vielleicht sind sie schon weggegangen, gell?
முதல் போன ஃபேமிலி வந்து அவையில் 7-8 வருஷமாக அதே இடத்துல இருக்கணுமா. பிறகு போன ஃபேமிலி வந்து 4 வருஷமாக இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க.
Und Busverbindung am Abend gibt es nicht mehr.
Ja,
Was kaum, oder?
Ja, ab
சரியான கஷ்டம்.
8.
8.
8?
Mhm. Später, der Wochenende fährt, glaube ich, bis am 9 Uhr. இப்போ வந்து நாங்கள் மலை பிரதேசத்தில் இருக்கிற அகதிகள் தங்குமிடங்களுக்கு போய் அவங்களுக்கு தேவையான கும்லஸ் எல்லாமே கொடுத்துட்டோம். எல்லாருமே என்னால் வீடியோ, எல்லா இடத்துலையுமே என்னால் வீடியோ எடுக்க முடியாது. என்றபடியாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இதை நான் உங்களுக்கு காட்டுறேன். Ich da raus.
Ah ja, das ist, wir sind da oben gewesen, dort. Fragst du jetzt sind?
Ja, kann immer noch, weil Gesicht wegnehmen oder so.
Ich bin sowieso drauf, oder? Mhm. Er schafft da? Bitte Labut. Ah, Lackdruck ab.
இது வந்து முந்தி பழைய கந்தோன் ஹாஸ்பிட்டலாக இருந்தது.
Hospital.
அது இப்போ அந்த கந்தோன் ஹாஸ்பிட்டல் ஒரு 10 வருஷத்துக்கு மேலே பார் அந்த இடத்துக்கு மாறிட்டு அதுக்கு பிறகு இதெல்லாம் வந்து அகதிகள் தற்போதைக்கு விட்டிருக்குது. சளி வணக்கம், என் பேர் ரூபன்.
ஹலோ, வணக்கம். ரூபனா மிஸ்ஸஸ் வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
இருக்கிறோம், பரவாயில்லை.
கனகாலமாக இருக்கிறீங்களா இங்கே?
நாங்கள் இப்போ 2 வருஷம் ஆகுது. ஜனவரி பிப்ரவரியோட 2 வருஷம் ஆகுது.
Ah, das du kannst das machen, das ist auch was anderes.
முந்தைய ஸ்டேஷனில் இருந்தீங்களா?
ஓ, அது நிற்க என்ன இப்போ திருப்பி அங்கே கொண்டு வாங்க உங்களோட.
ரைட். கட்டி கொண்டு இருக்கிறாங்க.
ஆ வா,
இங்கே இப்போ தமிழாக்களுக்கான ஆட்கள் இருக்கணுமா?
தமிழாக்கள் இல்லை.
சா Wie geht's?
Danke selber.
Alles.
Hallo, Tarsini.
Mahmoud. Freut mich. Allez.
உங்களுக்கு என்ன asyl எல்லாம் கேன்சல் பண்ணி அப்படி?
எல்லாம் இப்போ முடிஞ்சுது, வழியாக இருக்கு.
ஆ ரைட்டா. ஆ ரைட்டா. நான் வந்து இங்கே asyl ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. அது கிட்டத்தட்ட 30 வருஷமாக இருக்குது.
ம்
அதில் வந்து நான் பிரசிடெண்ட்டாக இருக்கேன், வெறும் போஸ்ட் தான்.
ம்
அப்போ நாங்கள் வருஷத்தில் இப்போ ஒரு 2-3 தடவை அப்படி போய் இது வந்து இந்த குமுலுஸ் வந்து migros நீங்கள் வேண்டலாம்.
ஆ migros இருக்கும்.
யா, இது என்னென்னா இப்போ கூடுதலாக அந்த காட்டை கொடுத்து ஸ்கேன் பண்ணிடணுமல்லோ.
ஓ
அப்போ இது ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது சுவிஸில்.
ம்
இப்போ சுவிஸ்காராக்கெல்லாம் சாம மாட்டேங்களா, அவை அந்த அமைப்பிட்ட கார்டு எடுப்பேன்.
ஆஹா அவையல்ட பாயிண்ட்களை சேர்த்து
எடுத்தபடியாக அந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு அமைப்புக்கு போகுது.
ஆஹா ஆ அவையல்ட ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுக்கணும்.
ஓ அதை ஓ யா, அப்போ அதை வந்து எங்களுக்கு வேறு அதை நாங்கள் இப்போ எந்த அகதியில் கொண்டு உங்களை எத்தனை பேர் இருக்கணும்?
ரைட். என்ன எங்களுக்கு இருக்குல்ல அது சின்ன. ம் ம் ஆ
4 பேர்.
Malbat
ஆ
நன்றி.
இல்லை இப்போ டேட்டை பாருங்க, இது 2027ஆம் ஆண்டு வரையும் இருக்குது.
ஆமாம், முடிஞ்சிடும். முதலாம் முடியும் மட்டும் இருக்கு.
யா யா யா. இப்போ நீங்கள் சாமான்கள் வேண்டைக்கில் இப்போ உதாரணத்துக்கு 20 ரூபாய்க்கு வேண்டீங்களா, 25 ரூபாய்க்குன்னா இப்போ ஒன்று கொடுத்தீங்கன்னா சரி தெரிஞ்ச இது வாரம் உங்களுக்கு.
ம் ஒன்று 20 ரூபா பெறுமதியானது.
ஓ ஒவ்வொரு துண்டும் 20 ரூபா பெறுமதி உங்களுக்கு.
ஒவ்வொரு துண்டும் 20 ரூபா பெறுமதி. 20 ரூபா பெறுமதி.
ஆட்கள் அந்த முகாம் தெரியாமல் கொஞ்சம் வீடியோ எடுத்துனாங்க ரெண்டா இதை கொஞ்சம்
அவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டாரு, யாருக்கு கொடுத்தாரு சொல்லிட்டாரு.
கொடுக்குற மற்றது இதை கொஞ்சம் ஆட்களுக்கும் பல பேர் தெரியாது சிஸ்டம் குமுலஸ் பாயிண்ட் அப்படி பே பண்ணுறது.
ம் ம் ம்
ஏன்னா நாங்கள் சும்மா ஷாப்பிங் பண்ணிக்கல, எங்களோட பாயிண்ட்ஸு அங்கே மற்ற இந்த அமைப்பு கொடுக்குறதா கொடுத்தா ஏன்டா ஒரு நாளைக்கு 8 ரூபா வச்சு இங்கே காலம் கடத்துகிற கஷ்டம் கொண்டு வராங்க எல்லாத்தையும்.
ஆ ஆ
அதனால்
இது
வணக்கம் வணக்கம்.
இதான் மாளிகை.
ஆ அதுதான் உங்களுக்கு ரூம்.
ஆ ஆ வச்சுருங்க, வாங்க போட்டா. srilanka safe country லிஸ்ட்டில் வந்துடும் போலையும் இருக்கு.
இப்பயே வந்துட்டுது.
கிட்டத்தட்ட அப்படி தான் சொல்கிறாங்க. லோயஸ் இல்லீங்களா அவங்க தங்களுக்கு கதைச்சு கொள்றது அதான்.
யா இல்லை இல்லை இப்பயே இதண்டுட்டுது. ஆனால் சில கேஸில் பொறுத்து இப்போ நாங்கள் நீங்கள் போக உங்களுக்கு அங்கே ஏதாவது பிரச்சனை வரும்ன்றதுக்காக தான் சில உங்களை இப்போ அனுப்பாமல் வச்சுருக்காங்க.
ம் ம்
இல்லாட்டி சில நாடுகள் இருக்குது ஒஃபிஷியலாக எல்லாட்டி இல்லை.
ஆ ஓ இந்தியாக்கே இல்லையா?
யா, அப்புறம் இந்த மொரோக்கோ அதுக்கெல்லாம்.
ஆனால் நொட்பில்ஃபேக்காருக்கு வீடும் கொடுத்துருக்குறாங்க. இப்போ எங்களும் சொல்கிறாங்க, உங்களுக்கு நீங்கள் பிள்ளைகளோட இருக்கிறது நாங்கள் வீடு பார்க்குறோம். இந்த பாரில் ஒரு பில்டிங் தாரன்றாங்களா, ஆனால் 70 தான் தருவாங்க.
ம் Danke danke alles.
Wie geht's? Gut? Ja, danke, vielen Dank.
இல்லை.
Ja.
Du machst Video, wie ich bei der Mathe schlecht bin, oder?
Nein, nein, ich tue nur schauen, wie du.
240.
Ja.
Das ist für eine Familie.
கிட்டத்தட்ட ஒரு 2.5 மணித்தியாலம் சுக் ஃபுல்லாக போய் கன அகதியாக இருக்கிற ஆட்கள் சந்திச்சு கன இதுகள் கொடுத்துருக்கோம். இப்போ 2-3 ஃபேமிலியில் இருக்குது, அவங்களுக்கும் கொண்டே கொடுக்க போகிறோம். Ja, super.
Ich kann diese Familie Menzingen auch da, Frau Menzingen auch da lassen.
Du nimmst.
Oder du nimmst. Ich weiß nicht.
Nein, ich kenne sie nicht.
Okay, Müjgan kennt sie.
Aber
Ich kenne sie nicht.
wenn sie trifft, soll sie geben. Das wäre super.
Ich gebe Geld. Ich gebe, okay. Das heißt, ich habe 300 Franken. Ich habe 240 Franken.
Ja.
240.
Swiss நாட்டில் இருந்து என்னோடய வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கும் இப்படியான உதவி செய்யணும்னு விருப்பம் இருந்தால் நீங்களுமே இந்த மாதிரியான உதவி செஞ்சு கொள்ளலாம். அது அமைப்போடு சேர்ந்து செய்கிறதா இருக்கலாம், இல்லை நீங்கள் தனிப்பட்ட ரீதியாகவும் இந்த உதவியை இந்த nothilfe எடுக்கிற மக்களுக்கு உதவி செஞ்சு கொள்ளலாம். இப்போ நீங்கள் solikarte.ch அதாவது .ch என்ற வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் இதில் solikarte bestellen இருக்குது. அதை அமர்த்தினீங்கன்னு சொன்னால் கீழே போகும்போது உங்களுக்கு cumuluskarte இருந்தால் என்னட்ட cumuluskarte இருக்குன்னு சொல்லி அதை அமர்த்திட்டு கீழே ஒரு ஃபோம் ஃபில்லப் பண்ணுறதுக்கான ஒரு இது வரும். இந்த ஃபோமை வந்து நிரப்பி இந்த இதில் இருக்கிற அட்ரஸுக்கு அனுப்பினீங்கன்னு சொன்னால் அவங்க உங்களுக்கு ஒரு கார்டு ஒன்று அனுப்புவாங்க. அந்த கார்ட்டை நீங்கள் உங்களோட cumuluskarte பதிலாக அந்த கார்ட்டை கொடுத்து அவங்களுக்கு பாயிண்ட்ஸ் அனுப்பலாம். அப்படி இல்லைன்னு சொன்னாலும் இங்கே வந்து நீங்கள் ஸ்பெந்தன் என்ற இடத்துக்கு போனீங்கன்னு சொன்னால் ட்வின்ட் மூலமாகவும் உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அவ்வளோத்துக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய தொகையை அன்பளிப்பாக கொடுத்துக்கலாம். உதவி செய்ய விருப்பமானாக்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமென்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இல்லை இந்த மாதிரியான உதவிகள் செய்ய விரும்புவங்களோட ஷேர் பண்ணிக்கிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.